அதாவது புரட்சி தலைவர் அவர்கள் வந்து நாடோடி மன்னன் அப்படின்ற ஒரு படத்தை வந்து நம்ம யாருமே மறந்திருக்க முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில் தான் சொல்லணும். ஏன்னா அப்படியேப்பட்ட ஒரு கஷ்டப்பட்டு கையில் பணம் இல்லாமல் பாதி படம் பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் பாதி படம் ஈஸ்ட்மன் கலர்லேயும் அந்த படத்தை வந்து ரொம்பவும் எடுத்துப்பார். இப்போ பாதி படத்துக்கு சரோஜா தேவி, பாதி படத்துக்கு பானுமதி, இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த நாடோடி மன்னன் படத்தை எடுத்திருப்பார். உண்மையிலேயே வந்து ரொம்ப அவர் பட்ட கஷ்டங்கள் எவ்வளோன்னு சொல்லலாம். அந்த அந்த வகையில் அந்த படத்தை வந்து இன்றைக்கி கொண்டாடாதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லணும். புரியுதுங்களா? நான் உங்கள் ராஜு, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. Chennai Tamil Trending வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். அதுமாதிரி குட்டி ஸ்டோரி நம்ம அதிகமாக சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு ஒரு ஒரு குட்டி ஸ்டோரி, ஒரு பெரிய ஸ்டோரி கூட வச்சுங்க. அதாவது வந்து புரட்சி தலைவர் அவர்கள் வந்து நாடோடி மன்னன்ற ஒரு திரைப்படத்தை வந்து 1958 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்தை எடுக்கும்போது அவர் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எவ்வளோன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
உட்காருங்கள். ஐயா, நீங்கள் என்னை வேறு யாரோ என்று தவறாக எண்ணியிருக்கிறீர்கள். நாட்டு மக்களை ஏமாற்றுவது போல எங்களை ஏமாற்ற முடியாது. உங்களுடைய மாறுவேடம் எங்களுக்கு நன்றாக புரியும். மாறுவேடமா? இனியும் ஏன் இந்த வேஷம்? என்ன இது விளையாட்டு?
ஏன்னா பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்து முடிச்சிருப்பாங்க. ஏன்னா பாதி படம் கலர்லேயும் பாதி படம் பிளாக் அண்ட் ஒயிட்லேயும், அதான் இப்போ கலர்னால் ஈஸ்ட்மன் கலர் எடுத்து பாதி படத்தில் சரோஜா தேவி, பாதி படம் வந்து பானுமதி, இப்படி மிக்ஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. சக்கரபாணி அவர்கள் வந்து படம் வளர்ந்துட்டே இருக்கும்போது காசு இல்லாத நேரத்தில் இந்த படத்தை கைவிட்டுருவோம், வேண்டாம், இப்போ நம்மகிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்ன போது கூட புரட்சி தலைவர்கள் வந்து மனம் தளராமல் இல்லை, நம்ம எப்படியாவது எடுப்போம், பாதி படம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் கூட போட்டோம், கலரில் இது வரைக்கும் எடுத்தோம் ஈஸ்ட்மன் கலரில், நம்ம பாதி படம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் கூட போட்டோம். அவர் பாருங்கள், அந்த காலத்தில் வந்து கலரில் இவ்வளோ படம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் புரட்சி தலைவர்கள் அந்த வறுமை காரணமாக வந்து காசு இல்லாத காரணமாக இருக்கிற காசு எல்லாத்துலேயும் போட்டார். இருந்த கையில் இருந்த காசு நகை கிகை என்னென்ன இருந்தது எல்லாத்தையும் போட்டு அந்த ஒரே ஒரு படத்தை வந்து ரொம்ப ஆசைக்கு எடுத்தார். எப்படியாவது இந்த படம் ஓடணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொன்னார் சக்கரபாணி கிட்ட, இந்த படம் ஓடினா நான் மன்னன், இல்லைன்னா நாடோடி அப்படின்னாங்க.
நீ யார்? நாடோடி. உன் பெயர்? வீராங்கன். வீராங்கன், நீ என்னைப் போலவே இருக்கிறாய். எனக்கும் அதுதான் ஆச்சரியம். என் பெற்றோருக்கு நான் ஒரே பிள்ளை. என் பெற்றோருக்கு நானும் ஒரே பிள்ளைதான். அதிசயமான ஒற்றுமை.
கடைசியில் அந்த படத்தோட டைட்டிலே நாடோடி மன்னன் அப்படின்றது அந்த படத்தை எடுத்தாங்க. அது வந்து 1958 ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது புரட்சி தலைவர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு மனதைரியம் இருந்ததுன்னு சொல்லாமல் வார்த்தை இல்லை. ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு தான் குழந்தைய வந்து பெற்று எடுத்து தாய் வந்து 10 மாதம் பெற்று எடுக்கும் போது 10வது மாதம் பெற்று எடுப்பாங்க. அப்போ தான் அந்த வலி என்னான்னு தெரியும். பெற்று எடுத்து முடித்த பிறகு தான் ஒரு மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். பா குழந்தை பிறந்துச்சுரா. அந்த மாதிரி வந்து அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது அந்த அந்த ஈக்குவல் சமம் அப்படின்றது எல்லாருமே சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி அந்த படத்தை வந்து நாடோடி மன்னன் படத்தை புரட்சி தலைவர் எடுத்து ரிலீஸ் பண்ணார். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ண பிறகு தான் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சதுன்றது அவராலேயே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டம், சில்வர் ஜூப்ளி பிச்சு படல் எடுத்துச்சு அந்த படம். நீ கலராக கொடுத்தாலும் சரி, பிளாக் அண்ட் ஒயிட்டாக கொடுத்தாலும் சரி, தலைவரே உங்கள் முகத்தை மட்டும் காமிங்க, உங்கள் முகத்தை காமிச்சாலும் திரையில் நாங்கள் வந்து பார்ப்போம், நீங்கள் சும்மா வந்து நில்லுங்க, நாங்கள் வருவோம் அப்படின்ட்டு மக்கள் வந்து நிரூபித்தாங்க அந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி 58இல். அப்போ தான் தலைவருக்கு வந்து எவ்வளோ பெரிய சந்தோஷம், மக்கள் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. அவருக்கு வந்து ஏழை மக்களோடு வந்து இணைஞ்சி எந்த அளவுக்கு பாடுபட்டாருன்றது உலகம் அறிஞ்ச விஷயம். அவர் வந்து யாராவது ஒருத்தர் கஷ்டம் அப்படின்னும் போது அவங்க கஷ்டப்படுறவங்களை விட தலைவருக்கு வலிக்கும், புரட்சி தலைவர்களுக்கு வந்து மனசு வலிக்கும். ஐயோ இப்படி கஷ்டப்படுறாங்களே, நம்ம ஏதாவது உதவி செய்யணுமே, இல்லை அப்படியே நம்ம உதவி செய்யாமல் அனுப்புனாலும் எப்படியோ அதையே நினச்சிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு இதயத்தில் வந்து ஹார்ட் உள்ளவர் தான் புரட்சி தலைவர்னே சொல்லணும். இந்த கதை வந்து உங்களுக்கு தெரியும். இந்த நாடோடி மன்னன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா SIT காலேஜில் வந்து சென்னையில் வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாட்டம் வந்து நடத்தினாங்க. அப்போ நடத்தும் போது அண்ணா தலைமையில் தான் அந்த ப்ரோக்ராமை நடத்தினாங்க. அண்ணா தலைமையில் நடத்தும் போது படத்தில் நடித்த 158 பேருக்கும் வர வச்சு தங்க மோதிரத்தை வந்து பரிசாக கொடுத்தாங்க. ப்ளஸ் வந்து மதுரை முத்து அவர்கள் வந்து தங்க வாள் வந்து தலைவர் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து ஒரு சாதனை தான் சொல்லணும். அதெல்லாம் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமான பேரணியில் வந்து அந்த நிகழ்ச்சி வந்து பிரம்மாண்டமாக நடந்ததுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி நடக்கும்போது அந்த இடத்துல தான் வந்து புரட்சி தலைவருக்கு வந்து இதே கனி என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அவர்கள் சொன்னாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படி இதே கனின்னு அந்த வார்த்தை சொன்னார்னா, அவர் ஒரு வார்த்தை சொன்னார் அந்த மேடையில் பேசும்போது, ஒரு மரத்தில் வந்து ஒரு பழம் வந்து தொங்கிட்டு இருக்கு, அந்த பழம் வந்து எப்போ விழும், யார் மடியில் விழும் அப்படின்னு காத்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த பழம் வந்து என் மடியிலேயே வந்து விழுந்துடுச்சு. அந்த பழம்தான் என் தம்பி எம்ஜிஆர் இதய கனி அப்படின்ட்டார். அதை சொன்ன உடனே வந்து மக்கள் வெள்ளம் ஆர்ப்பரிச்சு அவ்வளோ கிளாப்ஸு தட்டி அந்த அளவுக்கு அந்த பிரம்மாண்டமான பேரணி நடந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து சத்யா மூவிஸில் வந்து இதய கனின்ற ஒரு படத்தை வந்து எடுத்தாங்க.
RM Veerappan தலைமையில் அந்த படம். அதுக்கு தான் அந்த இதய கனின்ற டைட்டில் வச்சாங்க. இதய கனின்ற டைட்டிலை வச்சது மட்டும் இல்லாமல் அண்ணாவுடைய படத்தில் வந்து ஹார்ட்டில் வந்து புரட்சி தலைவர் படத்தை போட்டு இது மாதிரி வந்து இதய கனி அப்படின்ற ஒரு போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணாங்க. இது வந்து நாடோடி மன்னன் அந்த வெள்ளி விழா கண்ட அந்த நேரத்தில் தான் அந்த இதய கனின்ற வார்த்தையை வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னாருன்றது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க நம்ம நிகழ்ச்சியை பார்த்து தெரிஞ்சுங்க. இப்படி தான் வந்து இதய கண்ணின்ற அந்த வார்த்தையும் அண்ணா அவர்கள் பேரறிஞர் அண்ணா அந்த நாடோடி மன்னன் பட வெள்ளி விழாவில் வந்து அவர் சொன்னார். அதே பிரகாரம் வந்து இதய கனின்ற ஒரு படத்தையும் எடுத்தாங்க. அதுவும் சில்வர் ஜூப்ளி படம். இப்படி எண்ணற்ற புரட்சி தலைவர்கள் வந்து நிகழ்ச்சிகள் அவர் பற்றியான சிந்தனைகள் விஷயங்கள் தோண்ட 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 ஒரு ஆழ்கடல் மாதிரி வந்துட்டே இருக்குங்க. அதுக்கு முடிவும் இல்லை, ஒரு எல்லையும் இல்லை. அது அந்த மாதிரி தான் வந்து நம்ம சேனலில் வந்து புரட்சி தலைவர்கள் விஷயத்தை தோண்டி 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 உங்களுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் பார்க்கணும், நீங்கள் ரசிக்கணும், நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக தான், உங்களுடைய ரசனைக்காக தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் கொண்டு வரோம். நீங்கள் நம்ம நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஏதாவது விஷயம் சொல்லணுன்னா கூட உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு Chennai Tamil Trending மூலியமாக நான் சொல்லிகிட்டே இருப்பேன். மறுபடியும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அப்படித்தான் மக்கள் இதுவரை நம்பி வந்தார்கள். ஆனால் விதிக்கப்படும் கொடிய வரிகளும் கொடுக்கப்படும் சவுக்கடிகளும் மன்னராகிய நீங்கள் வாழத் தெரிந்தவர்களே தவிர ஆளத் தெரிந்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து விட்டன. மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுகிறார்களா? வெளிநாடுகளெல்லாம் மக்கள் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கிறார்கள் தெரியுமா? அது மாதிரிதான் நம் நாடும் இருக்கும் என்றல்லவா நினைத்தேன். பாத்திரம் நிறைய பாலை கண்டு பழகிய உங்களுக்கு சாக்கடை நடுவிலே வாழும் மக்களின் நிலை புரியாதென்றால் ஆச்சரியப்படுவதற்கில்லை.